திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. அண்ணாமலை பாடலாக பதிகத்திலே ஞானசம்பந்தர் இவ்வாறு பாடுகின்றார். உண்ணாமுலை உமையாளொடும் உடனாகிய ஒருவன் பெண்ணாகிய பெருமான் மலை திருமாமணி திகழ மண்ணார்ந்தன அருவித்திரள் மழலை முழவதிரும் அண்ணாமலை தொழுவார் வினை வழுவா வண்ணம் அருமே. தேமாங்கனி கடுவன் கொள விடுகொம்பொடு தீண்டி தூமாமழை துருவன் மிசை சிறுநுண் துளி சிதற ஆமாம்பிணை அணையும் பொழில் அண்ணாமலை அண்ணல் பூமாங்கழல் புனை சேவடி நினைவார் வினையிலரே. வெம்பூந்திய கதிரோன் ஒளி விலகும் விரிசாரல் அம்பூந்தி முவெயிலெய்தவன் அண்ணாமலை அதனை கொம்பூந்துவ குயிலாளுவ குளிர்காழியுள் ஞான சம்பந்தன தமிழ் வல்லவர் அடி பேணுதல் தவமே. ஞான சம்பந்தன தமிழ் வல்லவர் அடி பேணுதல் தவமே. திருச்சிற்றம்பலம். உலகெங்கும் வாழுகின்ற தமிழ்பெரும் குடிகளுக்கு மிகப்பெரிய இறை தொண்டாக, சைவ தொண்டாக வன்னியகுல சத்திரிய மன்னர்கள் செய்த அருட்பெரும் கொடைகளெல்லாம் எடுத்துச் சொல்லியும் எழுத்தால் காட்டியும் ஆதாரங்களை விரித்து உரைத்தும் அவற்றை முழுவதுமாக கூற இயலாது. பல மன்னர்கள் தங்களுடைய இன்னுரை இன்னுயிரையும் பொருட்படுத்தாமல் அரச மக்களுக்காக அரசர்கள் தாங்கள் ஈட்டிய செல்வங்களை எல்லாம், தங்களுக்கு உரிய நிலங்களை எல்லாம் இறைவனுடையது என்று, இறைவன் நமக்கு கொடுத்தது அது இறைவனுக்கே சொந்தம் என்று, அவனே அதற்குரியவன் என்னும் பொருட்டு அனைத்தையும் கோயில்களுக்கும் மக்களுக்கும் என்று தொண்டு செய்தவர்கள் வன்னியகுல சத்திரிய மன்னர்கள். அவ்வகையிலே திருவண்ணாமலையை ஆட்சி செய்த வல்லாள மகாராஜா என்று சொல்லக்கூடிய மன்னர் ஏறத்தாழ ஐநூற்று ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பு, அறுநூறு ஆண்டுகள் அவருடைய வரலாறு முற்பட்டது. இருப்பினும் அவருக்கு இன்றைய தினத்திலே திதி கொடுக்கும் நாளாக கௌதம நதிக்கரையிலே வைத்து ஒரு நூற்றாண்டுக்கு மேலாக திதி கொடுக்கும் விழாவினை வன்னிக்குல சத்திரிய மக்கள் கொண்டாடுவதாக கூறப்பெறுகின்றது. ஆனால் உண்மையாக பார்த்தோம் என்றால் தெய்வத்திரு வாரியார் சுவாமி அவர்கள் வல்லாள மகாராஜாவுக்கு சிவனே மகனாக வந்து மாசி மகத்தன்று திதி கொடுக்கும் என்ற வரலாற்றை தன்னுடைய சொற்பொழிவிலே பல இடங்களில் கூறியிருக்கின்றார். அப்படி உயர்ந்த குலமான இந்த சத்திரிய குலம் யாரையும் தாழ்த்தி பேசுவதோ தாழ்த்தி எண்ணுவதோ இல்லை. ஏனென்றால் சேரமான் பெருமாள் நாயனார் யானையின் மீது வலம் வருகின்ற பொழுது தன் எதிரே வரக்கூடிய ஆடையை உலர்த்தி துவைத்து உலர்த்தி எடுத்து கொடுக்கக்கூடிய அந்த ஏகாலி சமுதாயத்தைச் சேர்ந்த ஒரு அடியார் ஒருவர் வருவதை காணுகின்றார். அவர் உடம்பெங்கும் உப்பு பூத்து வெள்ளையாக உப்பு பூத்து உள்ளது. ஆனால் அதை கூட சிவனினுடைய திருநீறு, என் ஐயனினுடைய திருநீரை உடம்பு முழுவதும் பூசியிருக்கின்றார், இவரல்லவோ சிறந்த அடியார் என்று அந்த துணி சலவை செய்யக்கூடிய அந்த மனிதருடைய காலிலே விழுந்து நீங்கள்தான் மிகப்பெரிய சிவனடியார் என்று வணங்குகின்றார். அப்படி உயர்ந்த கொள்கைகளை உடையவர்கள், எந்த மக்களையும் தாழாது தாழ்த்தாது உயர்ந்த நினைப்போடு வாழக்கூடியவர்கள் வன்னிக்குல சத்திரிய மக்கள். மக்களை காப்பதே தங்களுடைய கடமை என்று அறத்தின் வழியிலே நின்று தங்களுடைய உயிரை தியாகம் செய்தவர்கள். அப்படி இந்த வல்லாள மகாராஜா என்று சொல்லக்கூடிய மூன்றாம் வீர வல்லாள மகாராஜனுடைய அரும் தியாகமும் நினைவையும் போற்றும் என்ற அருமையான தினத்திலே எங்களுடைய மகனாக சத்திரிய சமுதாயத்தினுடைய குழந்தையாக இறைவனே வருகின்றான். எங்களுக்கு தந்தையுமாக தாயுமாக இருக்கக்கூடியவன் இறைவன். அத்தகைய இறைவனை கொண்டாடி போற்றி மகிழ்கின்ற நாள். அனைவரும் நாம் கொண்டாட வேண்டிய இந்த அற்புதமான நாளை எண்ணி உளமாற இறைவனை வேண்டி வணங்குகின்றோம். அனைவரும் இறைவனுடைய திருவருளை பெறுவதற்கு முயற்சிக்க வேண்டும். யார் யார் பின்னாலோ செல்லாமல் இறைவனுடைய திருவடியை பணிந்து வன்னியகுல சத்திரியர்கள் வருங்காலத்தில் இந்த பாரத தேசம் முழுவதும் ஆட்சி செய்து நல்ல ஆட்சியை அனைத்து மக்களையும் நல்ல விதமாக ஆட்சி செய்ய வேண்டும் என்று இறைவனை வேண்டிக் கொண்டு, உருவாய் அருள்வாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே.